இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, வரலாற்றில் ஃபேமஸான ஒரு கொட்டேஷன் ஒன்று இருக்கிறது. வந்தார், பார்த்தார், வென்றார் அப்படி என்று. He came, he saw and he conquered அப்படி என்று சொல்வார்கள். பேரரசன் அலெக்சாண்டர் பற்றி தான் அப்படி சொல்லுவார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் சென்ற இடத்திலெல்லாம் அந்த இடத்தை பார்க்கிறார், அந்த இடத்த உடனடியாக வெற்றி கொண்டார் அப்படி என்று அவரை பற்றி தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் திருத்தூதர் ஒருவர் இருக்கிறார். அவர் சென்றார், பார்த்தார், நம்பினார். அரசன் சென்றான், பார்த்தான், வென்றான் என்று சொல்லுகிறோம். ஆனால் திருத்தூதர் யோவான் சென்றார், பார்த்தார், இயேசுவை நம்பினார், உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டார் என்று தான் நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆம், அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு இயேசுவின் அன்பு சீடர் என்று அழைக்கப்படுகிற திருத்தூதர் யோவானுடைய விழாவைத்தான் கொண்டாடுகிறது. இவர்தான் நம்முடைய நற்செய்திகளிலே அன்பு நற்செய்தியாக அல்லது கிறிஸ்தியல் கருத்துக்களை இன்றைக்கு நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற யோவான் நற்செய்தியை எழுதியவர் என்றும் நம்ம பார்க்கிறோம். இவர் பிறந்தது இஸ்ராயல் தேசத்தில் கலிலேயா என்கிற ஒரு பகுதியில். இவருடைய அன்பு சகோதரர் பெரிய யாக்கோப் என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய தந்தை தான் செபதேயு. இவர்கள் வந்து படகை சரி செய்து கொண்டிருந்தார்கள் என்றும் நற்செய்தியில் நம்ம வாசிக்கிறோம். இயேசு இவரையும் இவருடைய சகோதரரையும் இடியின் மக்கள் என்று கூட ஒரு இடத்துல அழைக்கிறார். அன்பு மிக்கவர்களே, திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களாக இருந்த இவர்கள் இயேசுவுக்கு திருமுழுக்கு யோவானால் அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறார்கள். என்றைக்கு இயேசுவிடத்தில் இவர்கள் இருவரும் வந்தார்களோ இயேசுவினுடைய அன்பு சீடர்களாக அவரோடே இருந்தார்கள் என்று இவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, யோவான் நற்செய்தி என்பது கிறிஸ்தியல் கருத்துக்களை நிரம்ப உள்ளடக்கிய ஒரு நற்செய்தியாக நாம் அறிகிறோம். திருவெளிப்பாட்டு புத்தகத்தை பாத்மோஸ் என்கிற ஒரு தீவிலிருந்து கிறிஸ்தவர்களை விசுவாசத்திலும் எதிர்நோக்கிலும் உறுதிப்படுத்துவதற்காக எழுதப்பட்ட புத்தகம் என்றும் நாம் வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இயேசுவினுடைய மிக நெருக்கமான ஒரு சீடராக இவர் அறியப்படுகிறார். இயேசுவினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த மிக முக்கியமான நிகழ்வுகளிலெல்லாம் இந்த யோவான் அருகில் இருந்தார் என்றும் நம்ம வாசிக்கிறோம். மிக முக்கியமாக இயேசுவினுடைய தோற்ற மாற்ற நிகழ்வின் பொழுது யோவான் அருகில் இருக்கிறார். இயேசுவினுடைய கடைசி இரவு உணவுல இயேசுவினுடைய மார்பில சாய்ந்து உணவு உண்ணுகிற அளவுக்கு இயேசுவோடு நெருக்கமாக இருந்த திருத்தூதர் என்றும் இவர் அறியப்படுகிறார். இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றியவர் பின்பற்றியவர் என்று சொல்லுகிறேன். இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றுகிற அன்பு சீடர் என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இன்பத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்த யோவான் இயேசு துன்பப்படுகையில் கல்வாரியில சிலுவையில் உயர்த்தப்பட்ட பொழுது அன்னை மரியாளோடு சிலுவையினுடைய அடியில் நின்று நம்முடைய சார்பாக அன்னை மரியாளை வரவேற்று தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு வரையில அன்னை மரியாளோடு இருந்தவர் என்றும், அதற்கு பிறகு வேத கலாபனையின் பொழுது இயேசுவுக்காக இவர் வந்து கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில் இவர் அமிழ்த்தப்பட்டார். ஆனால் எந்த தீங்கும் இல்லாமல் இவர் விடுவிக்கப்பட்டார் என்றும், அதற்கு பிறகு பாத்மோஸ் தீவுக்கு சென்று திருவெளிப்பாட்டு புத்தகத்தை எழுதி முடித்து இயற்கையாக மரணித்தார் அல்லது விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படி என்கிற ஒரு கருத்தும் இவருடைய இறப்பை பற்றி இருக்கிறது. ஆம், அன்புமிக்கவர்களே, திருத்தூதர் பனிரெண்டு பேரில் மறை சாட்சியாக மரிக்காத ஒரு திருத்தூதர் திருத்தூதர் யோவான். இவருடைய விழாவைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். இந்த திருத்தூதரை பற்றி மூன்று வார்த்தைகளை நான் தொடக்கத்தில் சொன்னேன். சென்றார், கண்டார், அவர் நம்பினார் அப்படி என்று. இந்த இரண்டு மூன்று நாட்களில் ஒரு செய்தியை நம்ம வாசிக்கிறோம். அதாவது தமிழக திரைப்படத்துறையில் போண்டா மணி அப்படி என்று சொல்லுகிற நகைச்சுவை நடிகர் மரணித்து விட்டார் என்கிற ஒரு செய்தி பலருக்கு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தது. மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்த அவர் மருத்துவ செலவிற்கு வசதி இல்லாமல் இறந்தார் என்று அவருடைய நண்பர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அவரை பற்றி சொல்லுகிற பொழுது, அவர் இலங்கையிலிருந்து இங்கு அகதியாக வந்தவர். வந்த அவர் சினிமா துறைக்கு வந்தார். பிறகு சினிமா துறையை அன்பு செய்தார். கடைசி வரையில் ஒரு நல்ல பாசமுள்ள ஒரு நகைச்சுவை நடிகையாகவே இருந்தார் அப்படி என்று வெளியிலிருந்து வந்த ஒருவர் ஒரு புதிய இடத்திற்கு வந்து அந்த இடத்தையும் அந்த மக்களையும் அன்பு செய்து கடைசி வரையில் அந்த மக்களுக்காகவே வாழ்ந்து இறந்தவர் என்று அந்த ஒரு காமெடி நடிகரை பற்றி பேசி கொண்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிற திருத்தூதர் யோவான் என்பவர் இயேசுவிடத்தில் வருகிறார், இயேசுவை அன்பு செய்கிறார். இயேசு சிலுவையில் அறையப்படுகிற வரையில் அவரோடு இருக்கிறார். அவருடைய இறப்பிற்கு பிறகும் இயேசுவை அன்பு செய்கிறார். இருந்தாலும் மனசுல ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம், இயேசுடைய கதை அவ்வளவுதானா, அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவள்தானா அப்படி என்கிற மனக்குழப்பத்தில் இருந்த அவருக்கு உயிர்ப்பின் செய்தி அறிவிக்கப்பட்ட உடனேயே கல்லறைக்கு விரைந்து செல்கிறார். இயேசுவை நம்பினார் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய திருமுழுக்கிலிருந்து இன்று வரையில இயேசுவோடு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவை உணவாக உட்கொள்கிறோம். இந்த திருத்தூதர் யோவானுக்கு இருந்த அந்த நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியோடு இயேசுவின் மீது ஒரு மேலோட்டமான ஒரு நம்பிக்கை வைத்திருப்பவர்களாய் இல்லாமல் இயேசுவின் மீது நூறு சதவிகித நம்பிக்கை வைக்கிற இயேசுவின் அன்பு சீடர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டிய வரத்திற்காக இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.